சரிம்மா, முன்னாடினாலும் பரவாயில்லம்மா, தண்ணி கம்மியாக இருக்குது.
ஆ.
பின்னாடி ரொம்ப ஆழமாக இருக்கு போ.
அதான் புணக்கத்தை பின்னாடி வைக்காம முன்னாடி வச்சிருக்கு.
சின்ன பிள்ளைகளை நினச்சி தான் பயமாக கிடக்கு போ.
நல்லா கேவலமா இருக்கு.
மொட்டை ஓட்டதுனால கேவலமாக இருக்கா? நீனா அப்படி நினைக்கக்கூடாதுதா. நிசே, என்ன பண்ணுறிய? விளையாடுறியலா? விளையாடுறதுக்கு வேறு இடம் இல்லையா?
எல்லாத்துலயும் தண்ணியா இருக்கு. எல்லாத்துலயும் தண்ணி கட்டி போச்சு.
எல்லா இடத்துலையும் தண்ணி கட்டிருச்சுன்னா வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும்.
எரிச்சலா இருக்கு.
எரிச்சலாக இருக்கா? அதுக்கு இந்த தண்ணியில் குளிப்பாங்களாக்கு? ஏத்தா, வராத யாதையெல்லாம் வந்துடும் தா.
ஜாலியா இருக்கு.
சரிம்மா, இவ்வளோ தலைக்கு தண்ணி ஊற்றி விட்டு ட்ரெஸ்ஸை மாற்றி விடுமா.
ஆ. மாட்டுவோமா?
எந்திங்கத்தா, அதில் விளையாடக்கூடாதுத்தா. இங்கே பாரு ஜெனி, ரெண்டும் பண்ணுறத.
ஆமா, ரொம்ப அநியாயம் பண்ணுது. ஸ்விம்மிங் பூல் நினைச்சிட்டாங்க போல. இந்த அக்கா குளிக்க போறியா? போறியா குளிக்க? ஆ. மிஸ்மா தியா, மிஸ்மா என்னைய பாரு. இதுக்கு மேலே தண்ணியில் உலகக்கூடாது, காய்ச்சல் வந்துடும் என்ன. அம்மாவும் துணி கிடக்கு, துவைக்க போயிடுவேன். பாப்பாவை நீங்கள் கவனமாக பார்த்துக்கிறணும், இல்லைன்னா கீழே விழுந்துருவா, ஒரு இடத்துல இருக்க மாட்டா. என்னம்மா, நீங்கள் தான் பார்த்துக்கிறணும் பாப்பாவை. ஒரு தண்ணி ஆசையில் இங்கே பாரு, அவ பார்த்துக்கிட்டு இருக்காள்ல. தண்ணீர் வளர்க்குவியா?
வளர்க்க மாட்டோம்.
காய்ச்சல் வந்துடும். நல்லா போடு கையை வச்சு. கொண்டா கழுத்தை காட்டு. அகானா பிள்ளை பார்க்காத, அவங்களுக்கு போடலையா? உங்களுக்கு சுடு தண்ணி வச்சு கழுவணும். ஆமாம், ஆத்த மரத்த பிள்ளை. கீழே குனி.
சுடு தண்ணி வச்சு கழுவணுமாக்கு.
ம் ம் நல்லா போடு போடு போடு.
நம்ம பாப்பா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு.
பொட்டுட்ட போகுண்டா அகானா, பொட்டுட்ட போகுண்டா.
ஒன்று இரண்டு கத்திக்கிடுவோம், ஆடி ஆட்டு கொண்டு முடியாடுவோம்.
ஆ இந்தா பாப்பாட கொடு. அவங்களுக்கு டப்பாவை கையில் கொடுக்கணுமா அகானா பிள்ளைக்கு. ம்.
ஏம்மா,
தீ அப்பா கூப்பிட்றாரு.
என் தங்க பிள்ளைகளை பொட்டு வச்சாலே ஒரு அழகு தான்.
சரியா? கவனம், பாப்பாவை பாத்துக்கிறேன்னா ஒரு இடத்துல இருக்க மாட்டா, துரு துருன்னு வருவா. படி இல்லாத வீடு.
தியாமா, அக்கா எவ்வளோ அழகாக இருப்பான் தெரியுமா சின்ன பிள்ளையில. நீ பார்த்ததில்ல. அப்பா செல்லை போட்டா போட்டா எடுத்து வச்சுருப்பேன்மா. அந்த செல்லு களவு போயிட்டு. ரொம்ப அழகாக இருப்பா அக்கா. என்ன ஜெனி?
ஆமா, முடி இருக்குமா, ஒல்லியா இருப்பா, ஆளு சூப்பரா இருப்பா. வந்துடும் என்னம்மா நிஸ்மாக்கு முடியாது எனக்கா? என்ன நிசு வரும், ஜெபம் பண்ணு, ஆஸ்பத்திரி போவோம், வளர்ந்துரும்.
எப்படி வரும்?
சரியா?
எல்லாரும் ஸ்கூல் டீச்சரு இந்த வேலை ஏற்றுன்னு சொன்னாங்க.
ம்.
இந்த பிள்ளைக்கு முடியே இல்லை, உங்கள் அம்மா பைத்தியம் பார்க்குறாங்கன்னு கேட்டால் பார்க்குறான்னு சொன்னேன்.
ஆ, எங்கள் அம்மா பாப்பாவை இப்போ பார்த்துக்கிட்டு போவோம் ஆஸ்பத்திரின்னு சொல்ல. சரி, சொல்கிறது தெரியுதா? பாப்பாவை பார்த்துக்கிடுவீங்களா? கவனம் என்ன, கவனம் கவனம். உன்னை நம்பி தான் விட்டுட்டு போகிறேன். அம்மா துணி துவைக்க போயிருவேன். சரியா? ஆ, ஓகேன்னு சொல்லிட்டா.
ஓகே.
நீ என்ன அழுகுற? அவங்க என்னட்ட வரணும். சரி, பார்த்துக்கிறேங்க. இல்லைன்னா நான் இருந்தாலும் கத்திக்கிட்டே இருப்பா. ம், டாட்டா காணா, பாய்.
பாய் அம்மாட பாய் பாய். நீ போட்டியில பூ போட்டியா?
மச்சான், நான் துவைச்சு துவைச்சு போடுறேன், புழிஞ்சு புழிஞ்சு காய போடுங்களேன்.
ம். இதில் என்னத்தான் இருக்குது? உங்களை பார்க்காம யாருக்கு பார்க்க போகிறேன்?
தண்ணியாக கிடக்கல, ரெண்டு பேரும் பார்த்தா சீக்கிரம் முடிஞ்சிடும்.
சரி சரி. சரிம்மா, இந்த தண்ணிக்குள்ளே எப்படா துணிமணிகளை துவைச்சி எடுக்கிறேன்னு யோசித்தோம்.
ஆ,
நல்ல ஐடியாவாக இருக்கத்தா.
நல்ல ஐடியா உங்களுக்கு.
ம்.
எனக்கு கையும் உடையுது.
ஏன்தா?
உட்காந்துக்கிட்டு துவைச்சா அவ்வளவுக்கு இதா இல்லை. இப்போ நின்றுக்கிட்டு துவைக்க கவிக்கு என்னன்னு தெரியல, உளைச்சலா இருக்கு.
நிஸ்மாமா, என்னத்த ரொம்ப அழகா இருக்கியே இன்னைக்கு.
நிச்சயம் போட்டோம்.
லிப்ஸ்டிக் போட்டியலா? அதனால தான் அழகா இருக்காக்கு. சரி, நம்ம வீட்டில் லிப்ஸ்டிக்லேயே எப்படி போட்டிய?
இந்த கிட்ட வச்சு போட்டோம்.
குங்குமத்தை வச்சு போட்டியலா? ஐயே ஐயே, அப்படிலாம் பண்ணக்கூடாதுத்தா. நீங்கள் அழகித்தா என் தங்கம்.
மட்டை பட்டனால கேவலமா இருக்கு.
மொட்டை ஓட்டதுனால கேவலமாக இருக்கா? நீனா அப்படி நினைக்கக்கூடாதுத்தா. கடவுள் கொடுத்த வரந்தான், சரியா? முடியோட தானே கடவுள் படைச்சாரு. இடையில முடி போயிருச்சுல, அந்த முடியை திரும்ப கடவுள் கொடுப்பாரு. என்னம்மா, சரியா? தங்கச்சியை மட்டும் பார்த்துக்கிறங்க. அப்பா துணியை துவைச்சிட்டு ஓடி வந்துடுறேன். என்னத்தா?
சரிம்மா, முன்னாடினாலும் பரவாயில்லம்மா, தண்ணி கம்மியாக இருக்குது, பின்னாடி ரொம்ப ஆழமாக இருக்கு போ.
ஆ அதான் புணக்கத்தை பின்னாடி வைக்காம முன்னாடி வச்சிருக்கு.
சின்ன பிள்ளைகளை நினச்சி தான் பயமாக கிடக்கு போ.
தண்ணி இருந்தால் என்னதான் பண்ண முடியும்?
கண்ணாடியில பார்த்துருக்க.
அகானாவை பாதுகாக்கிறதான் சிரமமாக இருக்கும் போல போ. பாரு எப்படி கத்திட்டு கிடக்குன்னு பாரு, அங்கே பாரு. மூணும் சின்ன பிள்ளையா இருக்கு.
எதுக்கு அழுகுது?
ஆ சரிம்மா, வெயில் அடிக்கிற கூர்வாருக்கு முழுமையாக அடிக்காது போலயே.
ம் மூடி மூடி அடிக்குது வெயில்.
ஏன் தண்ணியில நனைஞ்சு நனைஞ்சு யாதி இழுத்துருவீங்களா? ஆ வீடே தங்க மடிக்கல என்ன?
போர்ல நல்லா வெயிட்.
ஆமாம், கம்போட்டுக்குள்ள இருந்துச்சுல. மச்சான், அழகு போட்டிக்கா போக போகுது.
அதனால
பிள்ளைய துணிமணி லாக்கா, என்னோட்டு லாக்கா.
பாக்குறதுக்கு அழகா தெரியுதா இல்லையா?
நல்லா இருக்கு.
இடம் இருக்கு, அதனால எல்லாரும் துணிமணி லாக்கு லாக்கா போட்டேன். பிள்ளை துணிமணி லாக்கா, உன் துணிமணி லாக்கா, என் துணிமணி லாக்கா, அழகா தெரியுதா?
நல்லா இருக்கு.
இப்ப வெளியே இருந்து ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்குள்ள வந்து பார்த்தாலுமே பாக்குறதுக்கு நல்லா தெரியும். கீழே தண்ணி,
மேலே துணி,
அதுக்கு மேல துணி.
துணி
இந்த நிலைமையிலே நம்ம வந்து துவைச்சு காய போட்டாச்சு. ஆமா,
இதில் ஒரு விஷயம், தண்ணியில் உழக்கூடாது துணி.
அதை ரெண்டு பேரும் தான் உட்காந்து பாதுகாக்கணும். துவைச்சது பெருசு கிடையாது, துணி உழாம பாதுகாக்கணும். நம்ம நேரம் என்ன காத்து இல்லாம இருக்கு. காத்து கிடந்துன்னா அவ்வளவு துணிமணி கீழே தான் உளுந்து கிடக்கும். போங்க சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க,
என்ஜாய் பண்ணுங்க.
டாடா.